வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சப்போட்டா காய் வந்து வீட்டிலே எப்படி பழுக்க வைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த காய் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மரத்துலேயே காய்ச்சிதுங்க. சைஸு கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, எல்லாமே காயாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்படி கீறி பார்க்கும்போது தெரியும், பச்சை கலரில் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பார்த்தாவே தெரியும் காயின்ட்டு. நம்ம இது வந்து எப்படி தான் பழுக்க வைக்கணும்னு பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டில் எப்போவுமே ரேஷன் அரிசி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை வந்து இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதை எல்லா பக்கம் இந்த மாதிரி தள்ளி விட்டுருங்க. இப்போ நம்ம வச்சுருக்க காய்ங்க இதை வந்து இதில் வச்சுக்கணும். சீக்கிரமாக பழுக்க வச்சிடலாங்க. இந்த மாதிரி பழுக்க வச்சா, இல்லை உங்கள் வீட்டில் கா கடை எதான் காய் மரம் இல்லைன்னா கடையில் வாங்கி கூட இந்த மாதிரி பழுக்க வச்சுக்கலாங்க. சப்போட்டா காய் வாங்கிட்டு வந்து வீட்டில் இந்த மாதிரி பழுக்க வச்சுக்கலாம். அது மேலே வந்து வச்சுட்டு அரிசி கொட்டிக்கலாம். இது எல்லா பக்கம் படுற போல் மொத்தம் அந்த காய் முழுகினங்க. இப்போ இந்த மாதிரி கொட்டிடுங்க. நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால சின்ன பாத்திரம் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நிறைய காய் இருந்துச்சுன்னா பெரிய பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரம் இல்லாமல் இருக்கணுங்க. இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துங்க, மூடி வச்சு இதை வச்சு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. நல்லா காற்று போகாதபடி மூடி வச்சுடுங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் பொறுத்து பார்க்கணுங்க. பாத்திரம் நல்லா பழுத்துட்டு இருக்கும். அப்படி சப்போஸ் இது மாதிரி பாத்திரம் இல்லைன்னா இந்த மாதிரி பாருங்கள், அலுமினியம் பாத்திரம் இருந்தால் கூட பரவாயில்லைங்க. இதில் வந்து இந்த அரிசி போட்டு வச்சுருக்கீங்களா, இதுலேயே வச்சுட்டு அதுக்கு பழம்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த அரிசி வந்து இந்த மாதிரி கொட்டி மூடிடுங்க. இது வந்து மூடி மட்டும் டைட்டாக இருக்கணுங்க. இந்த மாதிரி வச்சு டைட்டாக மூடிட்டு இது மேலே வந்து எதனா வெயிட்டான ஒரு பொருள் வச்சுடுங்க. இப்போ ரெண்டு நாள் பொறுத்து பார்க்கலாங்க. இப்போ நம்ம சப்போட்டா காய் பழுக்க வைத்து ரெண்டு நாள் வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. இதை திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அந்த காயெல்லாம் எடுத்து வெளியில் வைப்போங்க. எந்த அளவுக்கு பழுத்திருக்குது நம்ம பார்க்கலாம். நல்லாவே பழுத்திருக்குங்க, பார்த்தாவே தெரியுது. நம்ம கடையில் கூட வாங்கிட்டு வந்து இது மாதிரி வீட்டில் சீக்கிரமாக பழுத்து வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே பழுத்திருக்குங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்த்துக்கும் போது தெரியுது பாருங்கள். நம்ம பச்சை காயாக வச்சோம், இப்போ நல்லா பழுத்திருக்குங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இனிப்பாக இருக்கும் போல் இருக்குது கலர் பார்க்கும்போது.
அவ்வளோதாங்க. ஈஸியாக வீட்லேயே சப்போட்டா காய் வந்து எப்படி பழுக்குதுன்னு பார்த்துட்டேங்க. சரி, சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி அரிசி இல்லை, நான் வேறு விதமாக பழுக்க வைக்கிறேன்னா வெக்கில் இருக்குது பாருங்கள், மாடு சாப்பிட்ற வெக்கில். அந்த வெக்கிலுக்குள்ளே பரப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த காயெல்லாம் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மேலே வெக்கில் போட்டு அப்படியே மூடி வச்சுட்டா அதுவும் சீக்கிரமாக பழுத்துருங்க. அது ஒரு மூணு நாள் ஆகும். இந்த அரிசியில் போட்டது ரெண்டு நாள்னா வெக்கில் போட்டு பழுக்க வைக்கிறது ரெண்டு மூணு நாள் ஆகுங்க. அவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம வீட்லேயே சப்போட்டா காய் இந்த மாதிரி பழமாக்கிடலாங்க.